டைரக்டர் சார், டைரக்டர் சார் தப்பா எடுத்துக்காதீங்க.
என்ன சார் நடக்குதுங்க? கதை கேட்கறீங்களா இல்ல கடுப்பேத்துறீங்களா? நான் கிளம்பிடுவேன் சொல்லிட்டேன்.
ஐயோ கோபப்படாதீங்க, அதான் ஓட்டி விட்டேன். இனிமேல் டிஸ்டர்பன்ஸே இருக்காது.
சாரி சார், எங்க டைரக்டர் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டார்.
ஆ அதெல்லாம் நான் அடக்குறேன் பாரு. அம்மா சோப்னா ரெண்டு இளநீ கொண்டா.
தோ வந்துட்டேன் சார்.
ஐயா அம்மா, இத அப்படியே கட் பண்ணி ஓபன் பண்ணி உள்ள இருக்கிற இளநிய டம்ளர்ல ஊத்தி அதை கொடுத்தா தான் இளநீ தண்ணின்னு வித்தியாசம் தெரியும். போ நிக்கிற ஏ ஏ திருப்பி சூடாக்கிடுவா
சார். டைரக்டர் நீங்க தான் ஓபனிங் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். தயாரிப்பாளர் அவரே ஓபன் பண்றாரு.
உன்னை படம் எடுத்து
கட் பண்ணி ஓபன் பண்ணுங்க.
நம்ம ஆசைப்பட்ட மாதிரி கோயிலுக்கு வந்துட்டோம். அப்புறம் ஷாப்பிங், சினிமா, ஹோட்டல் எல்லாத்துக்கும் போலாம். நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
ஐயோ, இதே எத்தனை தடவை சொல்லுவேன், கொஞ்சம் அமைதியா வாயேன்.
நான் அப்படிதான் பேசுவேன்.
ஆ, நீ எல்லாத்துக்கும் ஆசைப்படுற, ஆனா உன் அப்பா பாரு இதுங்களே அமைச்சிருக்காரு.
அப்படியே திரும்ப
இவங்களோட ஃபுல் டே சுத்தணுமா?
நீ ஏன் கவலைப்படுற? கட் பண்ணிடலாம்.
எப்படியா?
மாப்பிள அப்படியே போயிடாதீங்க. கோயில் குளத்துல மீனுக்கு பொறி வாங்கி போட்டா ரொம்ப நல்லதுன்னு பொறி விக்கிறவன் சொன்னான்.
ஏய் ஆமா ஆமா, வில்வம் கொடுங்க. ஏய் மாயா, ஏய் நில்லு. ஏய் இங்க வா. என்ன யாருன்னு தெரியுதா? நேத்து ட்ரெயின்ல
ஓபன் பண்ணா ட்ரெயின்ல பார்த்த அந்த பொண்ணை ஹீரோ கை பிடிச்சிட்டு ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடிக்கிட்டே இருக்காங்க.
வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடுறாங்களா?
பால்வாடி பசங்களுக்கு கூட தெரியும் இது பராசக்தி டைலாக்னு. அதனாலதான் நீ அங்க இருக்க, நான் இங்க இருக்கேன்.
சும்மா இருப்பா.
ரொம்ப நாள் அப்படிதான் இருக்கேன் சார்.
கேட்டாரு
சொல்லுங்க.
எனக்கு என்ன வேஷம்
இது? இது வேறயா?
நான் அந்த பக்கம் திரும்பிட்டீங்க. கேரக்டர் அங்கேயா இருக்கு.
நீங்க வேணா இந்த படத்துல ஒரு மாமா கேரக்டர் பண்ணலாமே.
மாமா வேஷம்
சார்? மாமா கேரக்டர் சார், தாய் மாமா கேரக்டர். கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இப்போ அந்த முறை பொண்ணு கண்ணு முன்னாடியே ஹீரோ வேற ஒரு பொண்ணு கை பிடிச்சி ஓடுறான்.
உனக்கு பிரசாதமே வேண்டாமா?
எனக்கு விஷ்ணு தான் பிரசாதம்.
பையன் வந்துட்டான்.
இங்க பாத்துட்டு எப்படி சொல்றீங்க?
முதலாளி பொண்ணு வாயில வார்த்தை வலிச்சுக்குதே.
ஏய் விஷ்ணு, விஷ்ணு,
டேய் மச்சான், டேய்.
ஏய் ஏய், யாரோ ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடுறான்டா.
புடிச்சிருக்கு கூட்டு ஓடுறான்.
உனக்கு தெரியும்ல யார் அந்த பொண்ணு?
சென்னைக்கு வரும்போது ட்ரெயின்ல பாத்துருக்கான், ஹெல்ப் பண்ணிருக்கான். நீ நினைக்கிற மாதிரி அவங்க லவ்ல எதுவும் கிடையாதுமா.
விஷ்ணுக்கு லவ் இருக்கு நான் கேட்டேனா?
ஐயோ, நான் தான் வந்துட்டேனோ, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சுமா.
இரு இரு, நான் அப்பாக்கு கால் பண்றேன்.
தன்னைத்தான் கட்டிக்குவேன் நினைச்சிட்டு இருந்த மாமா பொண்ணு இப்போ அனாதையா பாவமா சோகமா நடு ரோட்ல நிக்கிறான். ஐயா, ஏன் சார் போன நாயை கூப்பிடுறீங்க?
ரசனை.
தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னை வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா வச்சுக்குவான்னு.
என்ன அமைதியாயிட்டீங்க?
உங்க வீட்ல பக்கத்து ரூம்ல ஒரு குண்டூசி கீழே விழுந்துருச்சு.
என்ன ஞானம், ஞானி குடும்பம் இல்லையா?
அது ஞானம், இது திமிரு.
கட் பண்ணா
விஷ்ணு
மாப்ள, மாப்ள, மாப்ள நில்லுங்க மாப்ள.
டேய் மச்சான், டேய்
கட்டிக்கவான்னு நினைச்சவன் கைவிட்டான்னு ஓன்னு அழுவுறான். இப்போ அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்றான்.
ஹலோ, மயிலாப்பூர்ல இருந்து பேசுறப்பா.
ஏன் சார் கத்துறீங்க? போன்ல தானே சார் பேசுறா?
பேசிட்டு இருக்கீங்க?
அதான் டைரக்டர்.
ரொம்ப
ஆ சொல்லுமா.
ஹலோ அப்பா, விஷ்ணு யாரோ ஒரு பொண்ணை எடுத்துட்டு ஓடிட்டு இருக்கான்ப்பா.
அங்கிருந்து பாக்குறது தெரியலையோ?
என்ன பண்றதுன்னே தெரியலப்பா.
மாப்பிள்ளை ஓடிக்கிட்டு இருக்காரா? நம்ம பசங்க தடி பயலுங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க?
அப்பா அவங்களும் துரத்திட்டு ஓடிட்டு இருக்காங்கப்பா.
சரிம்மா, நீ அழாம இரு. நீ என் செல்லம் இல்லையா? அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவோனா? மாப்பிள்ளை எங்கம்மா போக போறாரு? அவர் செக்கு மாடு மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பான். உன்னை வந்துருவான் வந்துருவான். போன வை.
போஸ்ட் பெய்டு இருக்கிறப்போ ப்ரீபெய்டு கலையாதுன்னு சொன்னேன், கேட்டானா?
இவனுக்கு வேற.
அண்ணா ஓடுறானே.
எங்க நின்னுகிட்டு இருந்தா ஓடி பிடிப்போம்.
போலாம்.
உனக்கு தான் ஒண்ணு இருக்குல்ல, சும்மா
உங்க போன் அடிக்குது.
அண்ணா சொல்லுங்கண்ணே.
என் பொண்ணு அனாதைய ரோட்ல நிக்கிறாளாமே. என் மாப்பிள்ளை எங்க?
அண்ணா ஒண்ணு இந்த முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னா பின்னாடியே துரத்திக்கிட்டு வந்தோம். அதான் மூச்சு இறக்குதா, அதான் முச்சந்தில மூணு நிமிஷம் மூச்சு வாங்கலாம்னு நின்னுகிட்டு இருக்கோம்.
நீ என்ன செய்வே ஏது செய்வே எனக்கு தெரியாது. நம்ம ஆளுங்களை கூப்பிட்டு போய் மாப்பிள்ளைய தூக்கிட்டு வந்துடணும். இங்க உனக்கு ஒரு மணி நேரம் தான் டைம்.
ஒரு மணி நேரம் இல்லண்ணே, ஒன் ஹவர்ல புடிச்சு கொண்டாந்துடுறோம்ண்ணே. ஆமா, அந்த கதை எப்படி இருக்கு, நம்ம கேரக்டர் எப்படி இருக்கு?
கதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அந்த காலத்துல இருந்து நல்லா சிவாஜி ரசிக்கிறேன். அவருடைய நடிப்பு பார்த்து பார்த்து தானே நடிப்பே கத்துக்கிட்டு இருக்கோம்.
எதுக்கு இந்த ஓவர் ஆக்டிங்? காலை கட் பண்ணி கால் மணி நேரம் ஆச்சு.
இல்ல, ஒரு ஆர்வத்துல உளறிட்டேன்.
ஆர்வத்துல உளரலாம், அவனை பிடிக்கலன்னா உண்மையிலே அலற வேண்டியிருக்கும்.
வா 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 வா.
இப்ப உங்க கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன்ல என்ன செய்ய
யாருக்கு தெரியும்?
மோடு கட் பண்ணி ஓபன் பண்ணா.
நீங்க எப்ப பார் கட் பண்ணி தான் ஓபன் பண்றீங்க, ஸ்ட்ரைட்டாவே ஓபன் பண்ண மாட்டீங்களா?
நல்ல கேள்வி.
ஸ்ட்ரைட்டா ஓபன் பண்ணா.
டேய் மச்சான், எங்கடா ஓடுற? சொல்லிட்டு ஓடுறா. என்னால ஓட முடியல இந்த உடம்பு வச்சுட்டு.
கவுடுக்குள்ள பைக்க விடாம.
உங்க மாமா அம்ச்சு இத்து போன ஆளுங்க வேற துரத்தினே இருக்கிறாங்க மச்சான். டேய் பாத்து, டேய் டேய் மச்சான்.
ஏய் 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 வாடா சீக்கிரம். ஆ வா கிளம்பு.
மச்சான் போ போ போ.
ஏய்
போ திரும்ப. ஐயோ.
அப்பா
ஓடுறவங்க இடத்து ஓடுவானா, ஓட முடியாத மூச்சு வாங்கினா எங்க ஊர்ல பழமொழி இருக்கு.
அந்த பழமொழிலாம் எதுக்கு?
ஆ ஆ இந்த ஓடுறாங்களே,
அவங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க, ஓடுறவங்கள பிடிக்கணுமா வேணாமா? பிடிக்கலன்னா முதலாளி டாரா கிழிச்சிருவாரு.
இன்னும் கொஞ்சம் வேகமா ஓடுவோமா?
அண்ணா வேகமா ஓடனா
ஓடு
ஆ வாங்க.
புடிச்சிருவாங்க.
ஓடு ஓடு ஓடு.
அந்த பொண்ணை விட்டு வா மச்சான், நம்ம ஓடி போயிடலாம். தேவையில்ல ரிஸ்க் மச்சான்.
டேய் சும்மா இருடா.
உனக்கு எப்படியோ இந்த பாடி தாங்காதுடா.
முதல்ல ஒன்றும் ஆகாதடா.
ஐயோ, இவரு எதுக்கு கால் பண்றாரு? விஷ்ணு உங்க அப்பா கால் பண்ணிட்டே இருக்காருடா, என்னடா பதில் சொல்றது?
அதான் எனக்கும் புரியலடா.
ஆமா, யாரோ தெரியாத பொண்ணுக்காக தெரு தெருவா ஓடுனா எப்படா புரியும்?
பெரிய புத்திசாலி.
பாரு மச்சான், என்னடா பண்றது?
அட்டன் பண்ணு.
போன் அட்டன் பண்ணி பாண்டிச்சேரி இன்டர்வியூ போகாம விஷ்ணு பொண்ணு இழுத்து ஓடிட்டு இருக்கான், கூட பையனை பாவத்துக்காக நானும் கூட சேர்ந்து ஓடிட்டு இருக்கேன்னு சொல்லவா? மச்சான், பாண்டிச்சேரி போருமோ இல்லையோ, வேலூர் போறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. மச்சான் தயவு செய்து விட்டுட்டு வாடா.
இவ்வளோ தனியாக விட்டுட்டு எப்படிடா போகிறது?
ஆ, அப்ப நல்லா கூட்டமாக ரங்கநாதன் தெருல விட்டு போயிடலாமா? டே போடா, எங்க டிராப் பண்ணு கேட்டா கிளம்பலாம் போடா.
மாயா, நீ எங்கே போகணும்? சென்னையில் உனக்கு யாராவது தெரியுமா? ஃப்ரெண்ட்ஸோட செல் நம்பர் ஏதாவது?
சுத்தம். அப்ப எதுக்கு இங்க வந்தாலும் சென்னை நமக்கு சுத்தி காமிக்கவா? மச்சான், இவளை இங்க விட்டு வரலனா அவங்க நம்மள விட மாட்டானுங்க.
ஏய்
வீணா வம்ப விலைக்கு வாங்காத, சரியா?
சும்மாரா. மாயா, இது பாரு, நீ வந்து
விஷ்ணு பசிக்குது,
இது வேறயா?
Please Vishnu.
Ah okay okay மாயா, என்ன ஆனாலும் சரிடா, இந்த நிலைமையில இவளை விட்டுட்டு என்னால் வர முடியாது.
டேய், நீ ஸ்ட்ராங்கா சொல்றத பார்த்தா லவ் ஏதாவது?
டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, ஒரே நாள்லையா லவ் வரும்? பார்க்க பாவமாக இருக்குடா, அதனால தான் ஹெல்ப் பண்ணுறேன்.
டேய் உண்மையா சொல்றா?
டேய் நிஜமாக சொல்கிறேன்டா.
அப்ப தலையில அடிச்சு சத்தியம் பண்ணு.
ம் சத்தியம்டா.
டேய், உனக்காவது சௌமியா இல்ல மாயா, ரெண்டுத்துல ஒண்ணு கன்ஃபார்ம். அந்த ஏரியாவை இன்னும் நான் எட்டி கூட பாக்கலடா. ஏன் என் வீட்டு வேலைக்காரி கூட என்ன வெறுப்பா பாக்கலடா. பார்த்து சத்தியம் பண்றா. இதுக்கும் மேலேயுமாடா?
அப்போ நம்புற இல்லை? நம்பு.
All of my fate you know.
ஏய் வாடா, இச்சி வா.
ஏ பட வரேன்.
அந்த பொண்ணு மேல எந்த லவ் இல்லைன்னு ஹீரோ அவன் ஃப்ரெண்டு தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டான்.
அப்ப அவ மேல லவ் இல்லைல்ல,
அதை எப்படி சார் இப்போ சொல்ல முடியும்?
அதான் சத்தியம் பண்ணிட்டேன்னு சொன்னிய.
சார், மனசு ஒரு குரங்கு மாதிரி, அது இங்கே அங்க அங்கே இங்க தாவிக்கிட்டே இருக்கும்.
மனசு மட்டும்தான் குரங்கு மாதிரியா? என்னமோ மனசு மரம் பார்த்துங்க.
அதை எப்படி சார் இப்போ சொல்ல முடியும்? நீங்க இந்த மாதிரி நடுவில் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னோட ஃப்ளோ மிஸ் ஆயிடும். ஆ
சரி சொல்லி தொலைங்க.
கட் பண்ணா ஐயோ ஹை.
இந்த
ம்.
ஹலோ, யாரு? பழகி போன மூதேவி. இது இருந்தாலும் தொல்லை, இல்லைனாலும் தொல்லை.
பேசிட்டு வாங்க.
என்ன மச்சான் எப்படி இருக்கீங்க?
இன்னும் ஏன் இருக்கேன்னு கேளு.
ஏன் ஏன் இப்படி டென்ஷன் ஆறீங்க? விஷ்ணு என்ன பண்றான்?
உன் குடும்ப மானம் குப்பை லாரியில ஏற அளவுக்கு பண்ணிட்டாயா.
சேச்சா இருக்காத, என் மானத்தை குப்பை லாரியில ஏத்துற அளவுக்கு அவன் இல்ல.
நான் அப்படிதான் நினைச்சேன். என் பொண்ணை கட்டிக்க போறானா இல்ல வேற ஒருத்திய இழுத்துட்டு போக போறானான்னு தெரியலையே.
ஒன்னும் புரியலையே.
எனக்கு கூட தான் ஒன்றும் புரியல. கோவிலுக்கு கூப்பிட்டு போன என் பொண்ணை விட்டுட்டு வேற ஏதோ ஒரு பொண்ணை இழுத்து ஓடிக்கிட்டு இருக்கான். அட ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டான்பா, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்.
ஆமா மச்சான், நானும் ட்ரை பண்ணேன். அவன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்தது, அதான் உங்களுக்கு ஃபோன் போட்டேன்.
என் ஆளுங்க அவனை தேடிக்கிட்டே இருக்காங்க. மரியாதையை அவனை வீட்டுக்கு வர சொல்லு.
ஏதாவது சின்ன விஷயமா தான் இருக்கும், நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க?
உங்க அண்ணன் தான்.
என்னவா?
ஏதோ உளறான்.
எதுக்கு?
நம்ம பையனை பத்தி தப்பு தப்பா பேசுறான்.
என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியுங்க. அவன் எது செஞ்சாலும் சரியா தான் செய்வான். அவர் அப்படித்தான் எல்லா விஷயத்துக்கும் தையா தக்கான்னு குதிப்பாருன்னு தெரியாத உங்களுக்கு.
அது சரி. இல்ல நம்ம பையன் போனே எடுக்க மாட்டேங்கிறான், ஏதோ கன்ஃபியூஷன்ல இருக்கான்னு நினைக்கிறேன். எதுக்கு நான் நேரா போய் பார்த்துட்டு வந்துட்டுமா?
அப்பா, பாட்டி,
என்ன ஆச்சு? ஏன் அழற?
என்னாச்சு?
ஏன் அழற?
என்னாச்சு?
விஷ்ணு என்ன விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கூட ஓடி போயிட்டான் பாட்டி.
நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, இன்னும் ஒரு மணி நேரத்துல அந்த பையனை இங்க கொண்டாந்து நிறுத்துறேன் பாரு.
நீ மாப்பிளைய தேடாம அந்த சன்னியாசி பையன்கிட்ட கதையா கேக்குற கதை.
அந்த டைரக்டர் எந்த நேரத்துல இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சானோ எல்லாமே தப்பு தப்பாவே நடக்குது. நான் அப்பவே சொன்னேன், இந்த படம் கிடம் எடுக்கிறதெல்லாம் வேண்டான்னு. நான் சொன்னா கேக்குறீங்களா?
ப்ரொடியூசர் பொண்ணு கண்ணீரும் கவலையா வந்து நிக்கிறாங்க. எப்படியும் டைரக்டர் வெளியே போயிடுவாருன்னு நினைக்கிறேன். அடுத்த டைரக்டர் நான் தான்.
ஐயா, எதுக்கு எதை முடிச்சு போடுற? நம்ம மாப்பிள்ளை ஒண்ணு அந்த பொண்ணை இழுத்துட்டு போல, அந்த பொண்ணு தான் மாப்பிள்ளை இழுத்துட்டு போறா.
முதல்ல போய் அவங்கள தேடுற வழிய பாருங்க, அதுக்கப்புறமா அந்த சாமியார் கிட்ட கதையை கேளுங்க.
என்னை யாரும் புரிஞ்சுக்க மாட்டீங்க. எல்லாம் நம்ம ஆளுங்க கிட்ட airport, central station, Egmore station சல்லடை போட்டு சந்து புந்தெல்லாம் தேட சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் அவனை கொண்டாந்து நிறுத்துறானா இல்லையா பாரு. போ, குழந்தை உள்ள கூட்டு போ.
It's okay, don't worry baby. Come puppy.
அப்பா
come, don't cry.
வெள்ளக்காரன் ஏன்டா வெளியேறினான்னா பெரியவங்க பண்ண போராட்டத்தால இல்ல, இந்த கிழவி பேசின இங்கிலீஷால இருக்குமோ? இருக்கும்.
ம், எடுத்துக்கோங்க.
ஏய், இப்பதானே ஜூஸ் கொடுத்தேன், இன்னும் நாலு சீனே சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள பால் தரேன்.
பாலை கொடுத்து பிக்கப் பண்றா பாரு.
எடுத்துக்கோங்க, பரவாயில்ல.
பால் குடிக்கிற வயசுல தாண்டியாச்சு, நீ கிளம்பு.
இந்த பாருங்க, பாலை குடிங்க, இல்ல பால் தயிர் ஆயிடும்.
தயிரானா என்ன, அதுல தண்ணிய கலந்து சில்லுன்னு மோரா குடுத்துற வேண்டியதுதான்.
போமா நின்னு
போ. அவங்க குடிக்க மாட்டேன்னு சொல்றாங்களே, வேமா போ.
ம், அப்புறம் சொல்லு,
சொல்ல
என்ன ஆச்சுன்னு சொல்லு.
பரவாயில்ல. இந்த நேரத்தில் ஹீரோவோட அப்பா முறை பொண்ணோட அப்பாவுக்கு ஃபோன் பண்றாரு.
அதான் ஃபோன் பண்ணிட்டானே.
பரவாயில்லையே, கேரக்டரை நல்லா உள்வாங்கியிருக்கீங்க.
அதெல்லாம் விடு, அதுக்கு மேல சொல்லு.
மேலன்னா மொட்டை மாடி இல்லையா?
கெட்ட வார்த்தையில திட்டி விடுவேன்.
ஃப்ளோல தான் சார் சொல்ல முடியும். ஃப்ளோ மிஸ் ஆனால் ஃபுல் பிளே மிஸ் ஆயிடும்.
டைரக்டர் கோவப்படலாமா?
ஏங்க கோவப்படுறவங்க தாங்க டைரக்டர்.
யோ, நான் கோக்குறேன் சொல்லிட்டு கழட்டி விட்டு நீ டேரக்டர் இல்லைன்னு பாக்குறியா? மூடு.
சரி, அதை உடைய, நீ கதையை சொல்லு.
நீயா?
அட உன்னதான் கதையை சொல்லிய, அதான் நீ சொல்றதெல்லாம் ஒவ்வொன்றா நடக்குதே, சொல்லு.
சரி, கட் பண்ணா.
ஹலோ, யாரு?
டேய் பழம்.
டேய், உங்க அப்பா லைன்ல வெயிட் பண்றாரா?
ஏன்டா எடுத்த?
புது நம்பர்ல இருந்து கால் பண்ணாரா, அதான் எடுத்துட்டேன்டா.
டேய் எடுத்தல, பேசு.
மச்சான், எங்க அப்பா இல்லடா, உங்க அப்பாடா.
என்னடா போன் எடுத்துட்டு பேசாம இருந்தா எப்படி?
பாத்து வாமா.
ஓடிட்டே இருக்கேன் அங்கிள், அதான் பேச முடியல.
எங்கடா அவன்?
அவன் ஓடிட்டு இருக்கான் அங்கிள், நானும் ஓடிட்டு இருக்கேன் அங்கிள்.
எது ஓடிட்டு இருக்கீங்களா?
அவன் ஒரு பொண்ணோட ஓடிட்டு இருக்கான் அங்கிள், நான் போனோட ஓடிட்டு இருக்கேன் அங்கிள்.
பொண்ணா? யாரா அது? அவளை கூட்டிட்டு இவன் ஏன் ஓடுறான்?
ஒண்ணுமே புரியல அங்கிள்.
என்ன நடக்குது அங்க?
ட்ரெயின்ல ஏதோ ஒரு பொண்ணை பாத்துட்டான் அங்கிள், அப்போ ஓட ஆரம்பிச்சான் அங்கிள். இது வரைக்கும் ஓடிட்டு இருக்கோம். அவன் கூட சேர்ந்த பாவத்துக்கு நானும் ஓடிட்டு இருக்கேன் அங்கிள்.
நான் போன் பண்ணா அவன் ஏன்டா எடுக்க மாட்டேங்கிறான்?
அவன் போன் லோ பேட்டரி ஆகி சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு அங்கிள்.
ரிங் போயிட்டே இருக்க.
கண்டுபிடிச்சிட்டீங்களா அங்கிள்? செம ஷார்ப் அங்கிள் நீங்க. இப்போ அவன் பேசுறது மேல இல்ல அங்கிள், காலையில இருந்து ஒரே ஓட்டம் தான் அங்கிள். இதான் இப்ப லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் அங்கிள். நாளைக்கு காலை நீங்க கால் பண்ணுங்க, உயிரோட இருந்தா நான் நிறைய அப்டேட் தரோம் uncle. Bye bye uncle. Okay okay okay, நாங்க பாத்துறோம் uncle. Thank you uncle, thank you. Okay okay uncle. டேய் விஷ்ணு மச்சான் நில்றா டேய்.